கைஸ், கிட்ட நம்ம வந்து கொடைக்கானல் போகிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மியூசியம் இருக்குது. அது எங்கன்னா சில்வர் ஃபால்ஸ் தாண்டின உடனே வெளில மியூசியம் போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு அரை கிலோமீட்டர் சம்திங் இருக்கும். ஸோ அந்த அரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஸோ இந்த மியூசியம் உள்ளே போகலாம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான மியூசியம். ஸோ அந்த பில்டிங் தெரியுதா உங்களுக்கு? இது ஒரு சர்ச்சு. இந்த சர்ச்சு கிட்டத்தட்ட வந்து 3 ஃப்ளோர் இருக்குது. அதாவது ஆக்சுவலாக கீழே ground floor, first floor, second floor. அந்த 2 ஃப்ளோரும் மேலே தகரம், ஓகேங்களா? அந்த 2 ஃப்ளோருக்குமே காங்கிரீட் யூஸ் பண்ண கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி உட்டுனாலேயே அவங்க மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மியூசியத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து எக்கச்சக்கமாக ஐட்டம்ஸ் உள்ளே இருக்குங்க. என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு 30 ரூபா கேட்குறாங்க. சில்ட்ரன்ஸ்லாம் 10 ரூபா கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த மியூசியம். ஸோ வந்து இது என்ட்ரன்ஸ், இது வரும்போது காமிக்கிறேன். ஸோ இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண சங்காக இருக்கட்டும், எக்கச்சக்கமான கற்கள், ஸோ எல்லாமே இருக்குது. நம்ம Kodaikanalல 2015 தான் 9 Years old வந்து புலி வந்திருக்குன்னு சொல்லி ஒரு கிளிப் இருக்குங்க இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இந்தியனோட அந்த காயின்ஸு, சிம்பிள்ஸு, ஓகேங்களா, எல்லாமே இங்கே இருக்குது. ஊசி இலை மர விதை, ஈமுக்கோழி முட்டை, ஆண் பெண் இன விதை கொண்ட பழம், ஸோ குரங்கு ஏற முடியாத மரம், இந்த மரம், இரட்டை தேங்காய், ஸோ ஒரே கம்பாலான பூக்கள், ஒரே காம்பாலான பூக்கள். ஸோ குறிஞ்சி மலை வந்து நெக்ஸ்ட்டு வந்து 2030 ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ வந்து இது வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அகைன் வந்து இது முதுமக்கள் தாலி, அது வந்து காட்டெருமை. ஸோ ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கழுத்து கொண்ட ஆந்தை, கொண்டை கழுகு, இந்தியன் கழுகு, பழுப்பு நிற கழுகு, பழுப்பு நிற கழுகு, அடுத்து வந்து காட்டுப்பூனை. இது அவங்களுக்கு காட்டுப்பூனை, மரநாய், நீர்நாய், முள்ளமன்று, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இதுதான் கருடன், தானியம் உண்ணும் ஆந்தை. ஸோ இது வந்து கிளி, நாகப்பாம்பு, கேடை பாம்பு, அடுத்து வந்து உதல் மீன், நீர்க்கொத்தி குட்டி பாம்பு, பூனை பாம்பு, திருக்கை மீன், இது திருக்கை கேள்விப்பட்டிருக்கேன், மண்புழு, கரடியின் கரு, எவ்வளோ விஷயங்கள், திருக்கை, பெரிய திருக்கை, அட்டைப்பூச்சி, ஒருதலை மணியன், மானியன், மணியன், சரைப்பாம்பின் சிறுநீரகம், எவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் எடுத்துருக்காங்க பாருங்கள். மண்புழு, காட்டு விரியன், ரொம்ப மீன், திமிங்கலத்தின் முதுகெலும்பு, திமிங்கலத்தின் தாடை எலும்பு, கடல் சீற்றாமை ஓடு, கடல் ஆமை, அது எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ இது வந்து இருதலை மணியன் பாம்பு, அதே மாதிரி கடல் பல்லி, பச்சை பாம்பு, உடம்பின் முட்டுக்கள், ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து காட்டுப்பன்னி, இதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய எக்கச்சக்கமான பறவைகள் இந்த காட்டில் இருந்திருக்குல்ல. ஸோ அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ வந்து இதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா கலைமான் சொல்லிட்டு ஒரு பெரிய மான் ஒன்று அங்கே இருக்குது. அதுக்கு அங்கிட்டு காட்டெருமை. ஸோ கலைமான், காட்டெருமை, இதை பார்த்தா கொஞ்சம் பயந்துருவீங்க. ஸோ மேலே கரடி இருக்குது, சிறுத்தை இருக்குது, காட்டு நாய் இருக்குது, குரைக்கும் மான் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து என்னென்னா, நம்ம வந்து கேள்விப்பட்டது ஒரு அஞ்சாறு பாம்பு நேம் கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட இங்கே ஒரு எனக்கு எண்ண முடியாத அளவுக்கு பாம்பு நேம் அவ்வளோ பாம்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம தனியாக தான் ஸ்டால் பண்ணனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துக்கு மறக்காமல் நீங்கள் விசிட் பண்ணிடுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் என்ஜாய் பண்ணுறதோட இந்த விஷயம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க. ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் பாம்புகள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நேம் சொல்கிறேன். நாகப்பாம்பு இருக்குது, அடுத்து வந்து ஓலை பாம்பு இருக்குது. சரியாக தெரியுது அவங்களுக்கு தெரில. அடுத்து கண்ணாடி விரியன் இருக்குது, காட்டு விரியன் இருக்குது, காப்பு பாம்பு இருக்குது, சிறுத்தலை பாம்பு இருக்குது, மலைப்பாம்பு, கேடய பாம்பு, ஓலைப்பாம்பு, வரிக்குதிரை பாம்பு, பெரிய செதிற்குழி விரியன் பாம்பு, வெள்ளைக்கோல் விரியன், கண்ணாடி விரியன், காட்டு விரியன், கடலட்டை, வெள்ளைக்கோல் விரியன். ஸோ நாகப்பாம்பின் தலை, பச்சை பாம்பு, இந்த ரொம்ப நிறைய விஷயம், வெள்ளிக்கோல் பாம்பு, நீர்க்காத்தான் பாம்பு குட்டி. ஸோ நாகப்பாம்பு இதுதான் அது. நாகப்பாம்பு கொஞ்சோண்டு கடிச்சிருக்காட்டுக்கு. அடுத்து வந்து சாரை பாம்பு பதப்படுத்தி வச்சுருக்காங்க ரெண்டுமே. ரெட் சாரை பாம்பு, ஓகேங்களா, சாரை பாம்பு. அடுத்து நச்சு சிலந்தி, ஓலை பாம்பு, மலைப்பாம்பு. ஸோ இது உண்மையிலே மலைப்பாம்பு கொஞ்சம் பேட்ஸ்மேன் வந்தனால ரோல் பண்ணி பதப்படுத்தி வச்சுட்டாங்க. இது வந்து நச்சு சிலந்தி, நாட்டுக்காளி. அடுத்து வந்து நச்சு சிலந்தி எல்லாம் ஃபுல்லாக சரமண்டலம், வால் சுறா, அடுத்து காட்டு முயல், வெள்ளாடு, வெள்ளாடு கருவில் எப்படி இருக்கும், ஸோ அந்த இது. அடுத்து எவ்வளோ எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி இங்கே பறவைகள் ஃபுல்லாகவே இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? ஸோ அகைன் இந்த ஒரு விஷயம் என்னென்னா, இது என்னன்னா ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு பார்த்தா தெரியாதா அப்படின்னு கேட்டால், உண்மையிலே பார்த்தா தெரியும், எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு சில இது சொல்லியிருப்பேன், சில சொல்லாமல் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், மிருகங்கள் வளர்ச்சின்னு சொல்லிட்டு அவங்களோட பரிணாம வளர்ச்சி, எப்படி முட்டையிடுது, எப்படி கரு உருவானது, ஸோ வந்து நம்ம ஆட்டுக்குட்டி எப்படி கருவில் வெளியே வருது ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து உடும்பு குட்டி, இது குரங்கு, ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அகைன் குழந்தை பரிணாம சொல்கிறாங்க. அன்னையின் வயிற்றில் இறந்து போன உண்மையான குழந்தைகள் சொல்கிறாங்க. 1920, அதாவது பிஃபோர் ஒரு 105 இயர்ஸ் முன்னாடி வந்து இது 100 இயர்ஸ் ஓல்டு. இந்த மியூசியம் வந்து கிட்டத்தட்ட 100 இயர்ஸ் ஓல்டு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலேயே ரன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ வந்து 9 மாதம் வரைக்கும், 10வது மாதம் வளர்ந்த வரைக்கும் 9 மாதம் வரைக்கும் குழந்தை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அப்போவே நமக்கு 100 வருஷம் முன்னாடி நமக்கு பாட்டிலில் இந்த மாதிரி செட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து வந்து மீனாக இருக்கட்டும், மீன் முட்டையாக இருக்கட்டும், பச்சோந்தி, ஸோ எல்லா விஷயமும் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக முதலை, சிறுத்தை, குதிரை, ஸோ அந்த இது எல்லாமே மேலே இருக்குது.
அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம வந்து சாரைப்பாம்பு, நாகைப்பாம்பு, ராஜநாகம், ஸோ மூணோட தோல் இருக்குது. சாரைப்பாம்பு மேபி 7.5 அடி ஃபீட் தான் இருக்குது. உங்களுக்கு தோல் சாதாரண தோல் இது. அடுத்து வந்து ராஜநாகம் 13 அடி சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு நாகப்பாகம் 8.5 அடி, இன்னொன்று 6 அடி. ஸோ இதெல்லாமே உண்மையிலே இந்த காட்டுக்குள்ளே கிடச்சிச்சு. இதெல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் கற்கள் சொல்கிறாங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பலவிதமான கற்கள் சொல்கிறாங்க. ஸ்டோன் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க பத்திரமா. ஸோ இது வந்து மானோட தோல், மயிலோட தோல், அடுத்து வந்து புள்ளிமான் தோல். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எக்கச்சக்கமான பூச்சி வெரைட்டிஸ்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமானே கண்டிப்பாக சொல்ல முடியாது. எப்பயாவது ஒரு டைம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த டைம் நீங்கள் மறக்காமல் நீங்கள் கூட விசிட் பண்ணுறப்போ நம்ம சில்வர் ஃபால்ஸ் தாண்டி மறக்காமல் ஒரு 500 மீட்டர்ஸ் வந்துட்டோம் அப்படின்னா மறக்காம விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து 30 ருபீஸ் தான், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஸோ வந்து இது வந்து ஃபுல்லாகவே எல்லா நாடோட காயின்ஸ், அதாவது நம்ம வந்து இந்தியன் ருபீஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 71 கண்ட்ரியோட காயின்ஸ் எல்லாமே ஃபுல்லாக அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம சிங்கப்பூர் காயின்ஸ் பார்த்துருப்போம், சவுதி பார்த்துருப்போம், அது ஸ்ரீலங்கா பார்த்துருப்போம். அகைன் வந்து மற்ற எதுவுமே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ எல்லாமே A to Z ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. இது யானையோட தலைன்னு சொன்னாங்க, உடும்பு. ஸோ எல்லாமே ஒரு ஓகே. ஸோ இது வந்து கடல் யானைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொடைக்கானலோட இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு சின்ன ஒரு மேப், ஓகேங்களா. ஸோ நம்ம எங்கே இருக்கோம், என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம், ஸோ எல்லாமே நம்ம வந்து இதில் இருக்குது. ஃபுல்லாக சப்போஸ் புதுசாக வரவங்களுக்கு ஒரு சின்ன கைட்லெஸ்ஸாக வந்து 100 இயர்ஸ் பிஃபோரே வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி தான் கூகுள் மேப் எல்லாமே இருக்குது. பட் அன்றைக்கி எதுவுமே கிடையாது. ஸோ அன்றைக்கி சில பேர் வந்து பார்த்துட்டு ஸோ இந்த பிளேஸ் இங்கே இருக்கா, இந்த பிளேஸ் கவர் பண்ணுமா அப்படின்னு ஒரு ப்ராப்பராக கைட்லைன் பண்ணி கொடுத்ததும் இந்த மியூசியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 105 வருஷம் பழமையான மியூசியம்ங்க இது. ஸோ இது வந்து என்னென்னா மலைப்பாம்பு 12 அடி ஃபீட்டுங்க. கிட்டத்தட்ட அந்த தோல் உங்களுக்கு தெரியுதா எப்படி இருக்குன்னு? மலைப்பாம்பின் முதுகெலும்பு 14 அடிங்க. ஸோ இது வந்து முதுகெலும்பு நல்ல கட்டாயக்காமல் அப்படியே ஒரு செங்குத்தாக போகுது அவங்களுக்கு. மலைப்பாம்பு 10 அடி. ஸோ சாரை பாம்போட 7.5 அடி ஃபீட் தோல். ஒரு முதுகெலும்பே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அப்போ பாம்பு எவ்வளோ பெருசாக இருக்கும், எப்பா யோசிச்சு பார்க்க முடியல. அந்தளவு ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ அகைன் வந்து இங்கே கழுதை ஃபோட்டோஸ், தற்போது அருங்காட்சியக இயக்கம். ஓகே, புலி. ஸோ புலி இங்கே இருக்குது, கலைமான், அதுக்கப்புறம் முள்ளமன்று மீன், டால்ஃபின், கடல் மீன், முதலையின் தலை, யானையின் பாதம். ஸோ எல்லா விஷயமும் ப்ராப்பராக இந்த ஏரியாவில் கிடச்சது தான் சேகரித்து வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்கு பண்ணி ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அதை இவங்க ப்ராப்பராக அப்போவே ஒரு மியூசியமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ நம்ம ட்ராவல் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே கொடுக்குறேன். மறக்காமல் அதில் நீங்கள் ஒரு டிஎம் மட்டும் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் எங்கே போனாலுமே ட்ராவலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துரும். ஸோ அது மாதிரி நம்ம என்ன பண்ணமோ உங்களுக்கு குரூப் ட்ரிப், இண்டிவிஜுவல் ட்ரிப் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
பெருமாள் மலைன்ற ஊருடைய பழங்குடி வீடுகள் மாதிரி மாதிரி வீடுகள்.
அதான் அப்போ வரைக்கும் இந்த வீடு பெருமாள் மலையின் பழம் வட்டாரங்கள். ஸோ அப்படி தான் இந்த மாதிரி வீடு இருக்கும். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் டோர், அன்றைக்கி தான் இந்த வீட்லேயும் டோர் கிடையாது.
ஸோ ஃபைனலாக வீடியோ பார்த்துருப்பீங்க, ஓரளவு எல்லாமே கவர் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த ஏரியா விசிட் பண்ணீங்க அப்படின்னா, கொடைக்கானல் போனீங்க அப்படின்னா மறந்துடாமல் இந்த மியூசியம் விசிட் பண்ணி பாருங்கள். சில்வர் ஃபால்ஸ்ல ஒரு 500 மீட்டரில் வெளில மியூசியம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ வந்து இப்படி கிளம்ப போகிறோம் நாங்கள்.
ஸோ இது வந்து என்னென்னா கிட்டத்தட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆண்டாங்கல்ல பாண்டவர்கள், ஸோ சோழர்கள், அப்போ வந்து யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாமே இது. இதை பார்த்தா நமக்கு சின்ன டாட் மாதிரி தெரியும், ஆனால் இதெல்லாம் உண்மையான காயின்ஸு. உங்களுக்கு ஒத்துமா தெரியுதா? ஸோ அதே மாதிரி நம்ம தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து பாண்டியன், சோழன், ராஜராஜ சோழன் அவங்க யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாமே தான். இதை வச்சு தான் நம்ம காயின்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அவங்க அப்போதைக்கு. இன்றைக்கி வந்து காயின்ஸ் இருக்கலாம், பட் அந்த காலத்தில் வந்து இந்த காயின்ஸ் யூஸ் பண்ணாங்க. ஸோ இது எத்தனை இல்லை. ஸோ நமக்கு வந்து மற்றதெல்லாம் தேவையில்லைங்க. ஸோ நம்மளோட ஃபேவரட்டான பாண்டியன் யூஸ் பண்ண காயின்ஸும் ராஜா யூஸ் பண்ண ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், அவ்வளோதான். மிக பழங்காலத்து நாணயம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் ஃப்ரான்ஸில் அப்படி யூஸ் பண்ணது, பாகிஸ்தானில், ரஷ்யாவில், நேபாளில், ஸோ வந்து எல்லா நாட்டு கண்ட்ரியுமே இங்கே இருக்குங்க. இத்தாலியில் என்ன யூஸ் பண்ணாங்க. இந்தியாவோட பழங்காலத்து காசு பாருங்கள். இது வந்து 1862 யூஸ் பண்ண காயின்ஸு. இது வந்து 1945 யூஸ் பண்ண காயின்ஸு. இது 1947, அதாவது நம்ம சுதந்திரம் நினச்சில அப்போ யூஸ் பண்ண காயின்ஸ் இது எல்லாமே. இதெல்லாமே ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப ஓல்டில் அவங்க ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கைஸ், மறக்காம வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப thanks. Again நம்ம சேனல் யாராவது சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Bye bye, taste cards, bye.
So இப்போதைக்கு இதாங்க வேறு லெவல் கொடைக்கானல் மானுன்னு சொல்லுவேன். ஸோ மறக்காமல் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கிளைமேட்டில் எனக்கு வாய்ப்பில் சொல்ல முடியல. ஸோ அந்தளவு செம்ம என்ஜாய்மெண்ட். நமக்கு யாராவது குரூப் ட்ரிப் போக ஆசைப்பட்டா மறக்காமல் டீம் பண்ணுங்கள். Bye bye, taste card, boys.